Welcome to Roja Koottam. சுண்டைக்காய் குழம்பு செய்ய சுண்டைக்காவை க்ளீன் பண்ணிவிட்டு தட்டி எடுத்துக்கணும். சட்டி சூடு ஏறினதும் தேவையான எண்ணெய் சேர்த்துக்கணும். கடுகு சேர்த்துக்கணும். வெந்தயம் சேர்த்துக்கணும். கடுகு வெந்தயம் பொரிஞ்ச உடனே பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விடணும். பூண்டு வதங்கிட்டே இருக்கும்போது பச்சை சுண்டைக்காய் சேர்த்து வதக்கணும். நல்லா வதக்கி விடணும். சுண்டைக்காய் பூண்டு வதங்கின உடனே பொடி பொடியாக வெட்டி வச்ச வெங்காயம் சேர்க்கணும். வெங்காயம் ஓரளவு வதங்கின உடனே தக்காளி சேர்க்கணும். கருவேப்பிலை சேர்க்கணும். தேவையான அளவு உப்பு சேர்க்கணும். எல்லாம் வதங்கின உடனே புளி தண்ணி சேர்க்கணும். புளி தண்ணி சேர்த்த உடனே மிளகாத்தூள் சேர்க்கணும். தேவையான தண்ணி சேர்க்கணும். நல்லா கலந்து விடணும். ரொம்பவே ஆரோக்கியமான பச்சை சுண்டைக்காய் குழம்பு ரெடி. பச்சை சுண்டைக்காய் குழம்பு சுகர் பேஷண்ட்க்கெலாம் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு குழம்பு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தோணுச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்ததா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.